இந்த சண்டிகார் தேர்தலில் ஒரு அற்புதமான தீர்ப்பு வந்துருக்கு. இப்போ வந்து பாஜகவுக்கு கொஞ்சம் உதறல் வந்துருக்கு. வாக்கு சீட்டு தான் சண்டிகரில் பயன்படுத்துனாங்க. அதனால ஒன்றும் பண்ண முடியாது, கையெழுத்து போட்டு மாட்டிக்கிட்டார், பிடிச்ச எடுத்துட்டாங்க. வாக்கு இயந்திர தேர்தலை வந்து நீங்கள் அதை கண்டுபிடிக்கிறது கஷ்டம். சிம் கார்டை மாற்றிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. இல்லை, கூட்டணியில் ஒவ்வொருத்தரும் அதிகமாக சீட்டு கேட்குறாங்கன்னு என்ன அர்த்தம்? திமுக ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு அர்த்தம். அதுதான் அர்த்தம். பாஜக கூட கூட்டணி பேசுறதுக்கே யாரும் ஈகாக்கா வரல அப்படின்னா அவங்க ஒன்றுமே இல்லைன்னு அர்த்தம். காய்ச்ச மரம் தாங்க கல்லடி போடுவாங்க.
தமிழ்நாட்டில் நாங்கள் வந்து 25 சீட்டுகள் வரைக்கும் வெற்றி பெறுவோம், 2026 ஆட்சி அமைப்போம் அப்படின்னு Annamalai சொல்லிக்கிட்டு இருக்காரு.
Annamalai க்கு வேலை வேணாம், நாங்கள் ஜெயிப்போம் நாங்கள் ஜெயிப்போம் அப்படின்னா தோப்போம்னா சொல்லுவார். அவர் கொடுத்த காசுக்கு அவர் அதை பேசிக்கிட்டு இருக்கார், கூவிக்கிட்டு இருக்கார். பாஜகவுக்கு மிகப்பெரிய தொகை கம்பெனிகள் கொடுத்துருக்காங்கிறது இப்போ எஸ்டாப்ளிஷ் ஆகிப்போச்சு. இனிமேல் அவங்க பணத்தை திருப்பி கொடுக்கறது வாங்குறது வந்து கம்பெனிக்கு தான் லாபம், இது அப்படிக்கு தான் போகுது. தமிழ்நாட்டில் தாங்க இந்த கூத்து. எதிர்கட்சினா எதிரி கட்சின்னு நினைக்கிறதால இங்கே தான். நீங்கள் டெல்லியில் போய் பாருங்கள், பார்லிமெண்ட்டுக்குள்ளார ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்குவாங்க. ரெண்டு பேரும் வெளில ஒன்றா உட்காந்து அந்த பார்லிமெண்ட் கேன்டீனில் எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம்.
இது வந்து நிறைய பேர் அந்த கருத்தை சொல்கிறாங்க, ஜெயலலிதாவுக்கு பிறகுதான் இந்த அரசியல் கலாச்சாரம் மாறுச்சுன்னு.
அந்த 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 அசிங்கமே, இந்த அநாகரிகமே அது அந்த அம்மாளால் தான் வந்தது.
அதுக்கு முன்னாடி இல்லை. Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் kantharaj அவர்கள். வணக்கம் சார். தமிழ்நாட்டில் தேர்தல் பரபரப்பு சூடுபிடிக்க ஆரம்பிச்சிருக்கு, கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுட்டு இருக்கு. இன்னும் வந்து எந்த ஒரு கூட்டணியும் முழுமையாக செட் ஆகலை அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்க்கும்போது 24 தேர்தல் எப்படி இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
தேர்தலுக்கு கூட்டணியெல்லாம் தேர்தல் தேதி இன்னும் அறிவிக்கலையே. அறிவிச்ச அப்புறம் தானே நீங்கள் கூட்டணி பற்றி பேச்சை எடுக்கலாம்.
இல்லை, பேச்சுவார்த்தை நடைபெற்றுட்டு இருக்கு. ஆனால்
நடக்கும். அது தேர்தலுக்கு முந்தின நாள் வரலும் கூட கூட்டணியெல்லாம் மாறும், சேரும், எல்லாம். தொகுதி பங்கீடு வரும்போது தான் ரியல் ஆக்டிவிட்டியே வரும். அது வரலும் நீங்கள் நானும் பேசிட்டு பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிஞ்சது. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு செய்தி கொடுக்கறதுக்காக போடுவாங்க. இன்னும் யாரும் அந்த இதுக்கு போகலை.
திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் எல்லா கூட்டணி கட்சிகளும் கடந்த முறை போட்டியிட்ட தொகுதிக்குள்ள அதிகமாக சீட்டு கேட்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. அதனால திமுகவுக்கு நெருக்கடி ஏற்படலாம் அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்குது.
திமுகவுக்கு எப்பவும் நெருக்கடி வரும். திமுகவுக்கு மாத்திரம் தான் நெருக்கடியாக வரும். ஏன்னா அவங்க தான் ஜெயிக்கிற கூட்டணியில் இருக்கவங்க, அவங்ககிட்ட தான் சீட்டு கேட்குறவங்க. கூட்டணியில் ஒவ்வொருத்தரும் அதிகமாக சீட்டு கேட்குறாங்கன்னு என்ன அர்த்தம்? திமுக ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு அர்த்தம். அதுதான் அர்த்தம் அதுக்கு. இப்போ அதிமுகவில் வந்து அதிக இடம் கொடுன்னு யாருமே கேட்கலையே அப்படின்னா அவங்க சரியாக இல்லைன்னு அர்த்தம். பாஜக கூட கூட்டணி பேசுறதுக்கே யாரும் ஈகாக்கா வரல அப்படின்னா அவங்க ஒன்றுமே இல்லைன்னு அர்த்தம். காய்ச்ச மரம் தாங்க கல்லடி போடுவோம். காய்ச்ச மரம் தான் கல்லடி போடுவோம்.
தமிழ்நாட்டில் இந்த வாட்டி வந்து பாஜக தலைமையிலான கூட்டணி தான் முதல் அணி, திமுக ரெண்டாவது அணி, அதிமுக மூன்றாவது அணி அப்படின்னு பாஜகவினர்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், அப்படின்னு வேறு எப்படி
உண்மையில முதல் அணின்னு சொல்கிற அளவுக்கு அவங்க வளர்ந்துருக்காங்களா அது தமிழ்நாட்டில்?
அவங்கள பொறுத்தவரை அவங்க நாங்கள் முதலணி, எங்கள் அணி முதலணி, எங்களுக்கு எதிர்த்து நிற்கிறது அடுத்த மற்ற ரெண்டு அணின்னு சொல்கிறாங்க. அதை போய் நீங்கள் நம்பர் ஒன்றுன்னு அவங்களே கிளைம் பண்ணிக்கிட்டான்னு அர்த்தம். ஓட வேணாமா? இப்போ ஃபஸ்ட்டு ட்ராக்கில் நிற்கிறதுனாலே வின்னர்னு அர்த்தம் இல்லைங்க. ட்ராக் ஃபஸ்ட்டு ட்ராக்கு, என்னுடைய ட்ராக் ஃபஸ்ட்டு ட்ராக்கு, ரெண்டாவது ட்ராக்கில் டிஎம்கே, மூணாவது ட்ராக்கில் இவங்க இருக்குது. ரன்னிங் ரேஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்காக ஃபஸ்ட்டு நிற்கிறோம் அவன் தான் ஃபஸ்ட்டுன்னு அர்த்தம் இல்லை. யார் முதல்ல வந்து நிற்கிறாங்கங்கிறது அர்த்தம். அது இந்த இந்த கேள்விக்கெல்லாம் பதிலே கிடையாது. அவங்க கட்சி எங்கள் நாங்கள் முதல்ல நின்றுக்கிட்டு இருக்கோம், எங்கள் கூட எங்களுக்கு அடுத்தாப்படி அவங்களாம் இருக்காங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. அது திமுக சொல்லிச்சுன்னா நாங்கள் இருக்கிறோம், எங்களுக்கு அடுத்தாப்படி அவங்க இருக்காங்க. அதிமுக அட்ரஸே இல்லாத எந்த கட்சி கூட எனக்கு எங்களோட அவங்கெல்லாம் இணைஞ்சிருக்காங்கன்னு தான் சொல்லுவாங்க. இதில் என்ன இருக்குது?
பிரதமர் மோடி இன்று தொடங்கி அடுத்த 6 நாட்களுக்கு வந்து 6 எய்ம்ஸ் மருத்துவமனைகளை திறந்து வைக்கிறார். இதே காலகட்டத்தில் இந்த மருத்துவமனைகளுக்கு அடிக்கல் நாட்டின அதே காலகட்டத்தில் தான் மதுரையில் எய்ம்ஸுக்கான அடிக்கல் நாட்டப்பட்டுச்சு. இந்த 6 எய்ம்ஸும் வந்து இன்றைக்கி திறப்பு விழா இருக்குது. ஆனால் இன்னும் வந்து மதுரை எய்ம்ஸில் வேலை கூட தொடங்கலை. அப்படிங்கும்போது தமிழ்நாட்டுக்கு நீங்கள் வந்து தப்பும் தவறுமான திருக்குறள் மட்டும் தான் கொடுப்பீங்களா, அடுத்தும் கொடுக்க மாட்டீங்களான்னு மதுரை எம்பி வந்து கேள்வி கேட்டிருக்காரு. இந்த விவகாரத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
அவங்க தமிழ்நாட்டில் நம்ம வரப்போகிறதுல அவங்களுக்கு தெரியும். அது வேணாம் என்னது, அவங்க வரக்கூடிய தொகுதிகளில் மாத்திரம்தான் அவங்க எய்ம்ஸ் கட்டுறாங்க. அவங்க ஜெயிக்கக்கூடிய இடங்களில் மாத்திரம்தான் கட்டி அவங்க அதாவது வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு இருக்கிறதா அவங்க நினச்சிக்கிட்டு இருக்கிற இடங்கள்ல அவங்க இது பண்ணுறாங்க. தேர்தல் நேரமே நடந்தால் அவங்க அகில காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி ஒரு இடத்துல கூட அவங்களால ஜெயிக்க முடியாது. அவங்க பல்வேறு வகை. ஆனால் இன்றைக்கி ஒரு திருப்தியான ஒரு இது என்னன்னாக்கா, அந்த சண்டிகார் தேர்தலில் ஒரு அற்புதமான தீர்ப்பு வந்திருக்கு. இது தில்லுமுள்ளு பண்ணது இல்லைன்ட்டாங்களே, இது பாஜக வெற்றி செல்லாதுன்னு க்ளீனாக அடிச்சிட்டாங்களே. அந்த இப்போ வந்து பாஜகவுக்கு கொஞ்சம் உதறல் வந்திருக்கும். அப்படியே நம்ம வாக்கேந்திரத்தை பயன்படுத்தி வந்தாலும் ஆபத்து இருக்கிறது அப்படிங்கிறது இப்போ அவங்களுக்கு தெரியும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பாங்க. பார்க்கலாம் என்ன ஆகுது.
தமிழ்நாட்டில் பாஜக ஜெயிக்காது அப்படின்னு அவங்களே நினைக்கிறாங்கன்னு சொல்கிறீங்க. ஆனால் தமிழ்நாட்டில் நாங்கள் வந்து 25 சீட்டுகள் வரைக்கும் வெற்றி பெறுவோம், 2026 ஆட்சி அமைப்போம் அப்படின்னு Annamalai சொல்லிக்கிட்டு இருக்காரு சார்.
Annamalai க்கு வேலை வேணாமா? எப்போ என்னத்தை பேசுவார், எதை கேட்பார்? பேசுறதுக்கு அவருக்கு என்ன இருக்குது? தமிழ்நாட்டை பொறுத்தவரை அவர் பேசுறதுக்கு என்ன இருக்குது? நாங்கள் ஜெயிப்போம், நாங்கள் ஜெயிப்போம் அப்படின்னா தோப்போம்னா சொல்லுவார். அவர் கொடுத்த காசுக்கு அவர் அதை பேசிக்கிட்டு இருக்கார், கூவிக்கிட்டு இருக்கார். விட்டுற வேண்டியது தான். வேற என்ன பண்ண முடியும்? என் கட்சி தோக்கும், நான் ஜெயிக்க மாட்டேன்னு சொன்னாங்க அவர் பின்னாடி அவன் வருவான். 1-2 பேராக வர்றாங்க, காசு கொடுத்தா தான் கூட்டம் சேரும், எவ்வளோ தான் செலவு பண்ணுவாங்க. அதனால் இதெல்லாம் சொல்லித்தான் ஆகணும். எப்பவுமே ஒரு நம்பிக்கையை கொடுத்துக்கிட்டு தானே பேசணும்.
இவிஎம் மிஷினை பற்றி சொன்னீங்க. இவிஎம் மிஷின் வந்து பாரத் எலக்ட்ரானிக்ஸ் வந்து தயாரிக்கிறாங்க. அந்த நிறுவனத்திற்கு அண்மையில் 7 இண்டிபெண்டன்ட் டேரக்டர்ஸ் போட்டிருக்காங்க. அந்த 7 பேரில் 4 பேர் வந்து பாஜக பிரமுகர்களாக இருக்காங்க. ஒரு வாக்கு இயந்திரத்தை தயாரிக்கும் நிறுவனத்தில் ஆளுங்கட்சியை சார்ந்த ஒருத்தவங்களை 4 பேரை இயக்குநராக போட்டிருக்காங்க. அப்படிங்கும்போது இதை பின்னணி எப்படி பார்க்குறது சார்?
நான் சொன்ன குற்றச்சாட்டு உண்மைன்னு நிரூபணம் ஆகுது.
இவிஎம்
இவிஎம் மிஷின் மாத்திரம் இல்லைன்னா அவங்களால் ஜெயிக்க முடியாதுங்கிறத நான் சொன்ன குற்றச்சாட்டு இப்போ நிரூபணம் ஆகுது இல்லை. தேர்தல் ஆணையம் மாறினாரு கூட போச்சுங்கிறதுனால தான் அந்த கமிட்டி போட்டபோது, சுப்ரீம் கோர்ட்டு கமிட்டி போட்டபோது பிரதம மந்திரி எதிர்கட்சி தலைவர், சுப்ரீம் கோர்ட்டு நீதிபதி 3 பேர் கொண்ட சேர்ந்த குழு தான் தேர்தல் ஆணையரை நியமிக்கணும்னு போட்ட உடனே ஒரு நாடாளுமன்றத்தை கூட்டி அந்த உச்சநீதிமன்ற நீதிபதியை எடுத்துட்டு தன்னுடைய ஆட்சி தான் கூடவே ஒர்க் பண்ணுற இன்னொரு மந்திரியை போட்டுக்கிட்டு 3ல் 2 பேர் பாஜக ஆட்களையை போட்டுக்கிட்டு அந்த கமிட்டியை போட்டாங்க. எதுக்காக? தேர்தல் ஆணையம் மாறினாக்கா போச்சு நம்ம கட்சி கதை கந்தல். அதான் அதுக்கு அப்புறம் தான் பார்த்தாங்க, இந்த மிஷினில் ஏதாவது வம்பு வந்து என்ன வேறு எவனா இருந்துட்டானா இதாக பண்ணிட போகிறாங்கிறதுக்காக அதுலேயே தன்னுடைய ஆட்களை வச்சுக்கிட்டாங்க. இப்போ தெரியுது இல்லை, தேர்தல் ஆணையர் நம்ம கையில், மெஷின்களும் நம்ம கையில். அப்புறம் எலெக்ஷனில் மக்கள் யாருக்கு ஓட்டு போட்டாங்கன்னா அந்த தைரியத்தில் தான் விவசாயிகள் போராட்டம் நடக்கும்போது அவர் வந்து துபாயில் போய் கோயில் திறந்துக்கிட்டு இருக்காரு.
சரி, வாக்குப்பதிவு இயந்திரத்தில் முறைகேடு நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. எங்கள் காலத்தில் நாங்கள் வந்து இவிஎம் மிஷின் தான் பார்த்துருக்கோம், வாக்கு சீட்டு முறையை பார்த்ததில்லை. அந்த காலத்தில் நீங்கள் வாக்கு சீட்டு முறை பார்த்துருப்பீங்களா? அதில் முறைகேடு நடக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவுன்னு சொல்கிறீங்க.
நிச்சயமாக உண்டு. அதில் செய்யறதுங்கிறது இப்போ கண்ணு முன்னாடி கண் கூட தெரியும். இப்போ வாக்கு சீட்டு தான் சண்டிகரில் பயன்படுத்துனாங்க. அதனால் ஒன்றும் பண்ண முடியாது, கையெழுத்து போட்டு மாட்டிக்கிட்டார், பிடிச்ச எடுத்துட்டாங்க. வாக்கு இயந்திரத்தில் வந்து நீங்கள் அதை கண்டுபிடிக்கிறது கஷ்டம். சிம் கார்டை மாற்றிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு இல்லை. இதாங்க இந்த சிம் கார்டு தாங்க நாங்கள் எலெக்ஷனில் யூஸ் பண்ணோன்னு சொன்னால் என்ன பண்ண முடியும்? நீங்கள்
உச்சநீதிமன்றம் அண்மையில் இன்னொரு தீர்ப்பும் கொடுத்தாங்க, தேர்தல் பத்திரங்கள் ரத்து அப்படிங்கிற விஷயம் சொல்லியிருந்தாங்க. இது பாஜகவுக்கு ஒரு பின்னடைவு அப்படின்னு பார்க்கப்படுது. 6000 கோடி வாங்கியிருக்காங்க அப்படி. ஆனால் இது பாஜக நடைமுறைப்படுத்துமாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இந்த தேர்தல் பத்திர ரத்து தீர்ப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது நடைமுறைக்கு வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
திருப்பி கொடுலாம் சொல்லியிருக்காங்க, திருப்பி கொடுத்தா சொல்லுவாங்க அந்த முதலாளிங்க என்கிட்ட கொடுத்துட்டாங்கன்னு கதை விடுவாங்க, அவ்வளோதான்.
இல்லை, என்கேஷ் பண்ணலன்னா தான் திருப்பி கொடுக்க சொல்லியிருக்காங்க.
அது திருப்பி கொடுத்தா அவங்களும் ஆமாம் கொடுத்துட்டாங்க எங்களுக்கு அப்படின்னுவாங்க, அவ்வளோதான்.
ஏற்கனவே போட்ட காசை திருப்பி கொடுக்க மாட்டாங்க.
அதெல்லாம் எப்படி நீங்கள் முதல்ல வாயில போனது எப்படி வெளியே வரும், அவ்வளோதான்.
மார்ச் 6ஆம் தேதிக்குள்ளே எஸ்பிஐ வந்து எலெக்ஷன் கமிஷன் கொடுக்கணும், 13ஆம் தேதிக்குள்ளே பப்ளிக் டொமைனில் வெப்சைட்டில் போடணும் அப்படிங்கும்போது யார் யார் கொடுத்துருக்காங்கிறது தெரியும் போது அப்போ அது வந்து அரசியல் கட்சிகளுக்கு ஒரு பின்னடைவாக இருக்கும்ல, இந்தந்த கட்சிகள் கிட்ட வாங்கியிருக்காங்கும் போது.
அது எல்லாத்துக்குமே தெரிஞ்சதான், அஃபிஷியலாக தாங்க வரப்போகுது. மற்றபடி அன்அஃபிஷியலாக யார் யார் கொடுத்தாங்கங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இது அது அந்த கம்பெனிக்காரன் கொடுத்தாங்கிறது மக்களுக்கு தெரியும். எல்லா காலத்திலுமே நடக்கிறதாங்க. இவங்க வந்து அதுக்கு வந்து ஒரு சாட்சியத்தை வச்சு இவங்க மாட்டிக்கிட்டாங்க, பைத்தியக்காரத்தனம் பண்ணாங்க. எல்லா காலத்திலையுமே முதலாளிகளாக இருப்பவர்கள் தங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிற ஒரு அரசாங்கம் தான் அமையணும்னு தான் விரும்புவாங்க. மக்களுடைய வாக்குகள்ங்கிறது ஒரு பக்கம், தேர்ந்தெடுக்கிற யார் ஜெயிச்சு வந்தாலும் அவங்கள வந்து முதலாளி வாங்கிக்குவாங்க. நான் வந்து உன்னை பீரங்கி வைத்து பிளக்காத நாளே கிடையாது அப்படிங்கிற மாதிரி நான் வீரவசனம் பேசுவேன், முதலாளிகள் ஒழிப்பேன்லாம் சொல்லுவேன். ஜெயிச்சு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் அவங்களுக்கு தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பேன்.
ஏற்கனவே வந்து தேர்தல் ஆணைய விவகாரத்தில் உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக ஒரு அவசர சட்டம், டெல்லி அதிகாரம் யாருக்கு அப்படிங்கிற தீர்ப்புக்கு எதிராக ஒரு அவசர சட்டம், இந்த மாதிரி தொடர்ச்சியாக உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக அவசர சட்டம் கொண்டு வந்தாங்க. இந்த விவகாரத்துலையும் அதை கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது, இது நடைமுறைக்கு வராது அப்படின்னு சொல்கிறாங்களா? ஒரு
இதில் கொடுத்துருவாங்க. ஏன்னா பெரிய பப்ளிசிட்டி வந்துருச்சு, பேர் டேமேஜ் ஆகிடுச்சு. பணத்தை கொடுத்தா என்ன, கொடுக்கலன்னா என்ன? பாஜகவுக்கு மிகப்பெரிய தொகை கம்பெனிகள் கொடுத்துருக்காங்கிறது எஸ்டாப்ளிஷ் ஆகிப்போச்சு. இனிமேல் அவங்க பணத்தை திருப்பி கொடுக்கறது வாங்குறது வந்து கம்பெனிக்கு தான் லாபம், இது அப்படிக்கு தான் போகுது. அமலாக்கத்துறை உள்ளே வந்து ரெய்டு பண்ணுறதுல பேர் கெட்டு போயிடுது. அவங்க என்ன எடுத்தாங்கன்னு யாருக்கு இன்றைக்கி வரல தெரியும்? செந்தில் பாலாஜிக்கிட்ட என்ன எடுத்தாங்கன்னு யாருக்காவது தெரியுமா? இன்றைக்கி வரல ஒன்றும் தெரியாது. ஆனால் கேட்டால் எப்போ கேட்டாலும் அவர் இது ஜாமீனில் விட முடியாதுங்கிறாங்க. என்ன பண்ணாருன்னு இன்றைக்கி வரல யாருக்குமே தெரியாது. ஏன் விட மாட்டேங்கிறாங்கன்னு ஒன்றுமே தெரியல. ஆனால் டேமேஜ் பண்ணிட்டாங்கல்ல, பேரை டேமேஜ் பண்ணிட்டாங்கல்ல, அதுதான் லாபம். அதில் இந்த கணக்கு, இந்த பத்திரங்கள் விற்பனை விஷயத்தில் பாஜகனுடைய பேர் டேமேஜ் ஆகிடுச்சு, அவ்வளோதான். அவங்க என்னமோ மக்கள் ஓட்டுகளை நம்பி அவங்க எலெக்ஷன் நிற்கிற மாதிரியும் அதில் தான் அவங்க ஜெயிக்கிற மாதிரியும் பேசுகிறதுல அப்படி இருந்தால் தான் இந்த டேமேஜுக்கு ஏதாவது வேல்யூ இருக்குது. அவங்க நம்பி இருக்கிறது ஓட்டிங் மிஷினை. அந்த ஓட்டிங் மிஷினில் இப்போ பாருங்கள், எல்லா ஆளையும் போட்டு செட் பண்ணி வச்சுட்டாங்க. ஓட்டிங் மிஷினை நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. ஓட்டிங் மிஷினை மாற்றினாலோடைய அந்த தேர்தல் ஆணைய அந்த தேர்தல் ஆணைய அலுவலர்களையெல்லாம் மக்கள் கண்குட்டி பாம்பாக இருந்து பார்த்தால் ஒழிய, எப்படி ஈரோட்டில் நடந்தது, எப்படி கர்நாடகாவில் நடந்தது, அந்த மாதிரி ஒரு ஜாக்கிரதையாக நின்று தொலைச்சி கட்டிவிடுவோம் நின்னால் ஒழிய, அத்தனை பேரும் பார்க்கும்போது சிசிடிவி பார்க்கும்போது சண்டிகரில் அந்த ஆள் என்ன தைரியம் இருந்தால், என்ன இது இருந்தாக்கா, தெனாவட்டு இருந்தால் கையெழுத்து போட்டிருப்பான் அந்த ஆள். என்ன உத்தரவாதம் கொடுத்துருந்தா அந்த வேலையை செஞ்சுருப்பான் அந்த ஆள்.
அண்மையில் தினமணியில் ஒரு கார்ட்டூன் வருது. அதை தொடர்பாக வந்து ஓபிஎஸும் ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. அதாவது எடப்பாடியும் ஸ்டாலினும் வந்து மறைமுக கூட்டணியில் இருக்காங்க, அதிமுக திமுக கூட்டு, பாஜக வளரவிடக்கூடாதுங்கிற சதி செய்கிறாங்க அப்படிங்கிற துணியில் அந்த கார்ட்டூன் இருந்துச்சு. அதே ஓபிஎஸும் வந்து குறிப்பிட்ட அறிக்கை கொடுக்குறார். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
அது முன்னாடி வந்து பழனிசாமி ஓபிஎஸ் மேலே கொடுத்த குற்றச்சாட்டு இது, சட்டமன்றத்தில் ரெண்டு பேரும் சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிறாங்க அப்படின்னாரு. இப்போ அது திரும்புது. ஒருத்தர் தமிழ்நாட்டில் தாங்க இந்த கூத்து. எதிர்கட்சினா எதிரி கட்சின்னு நினைக்கிறதெல்லாம் இங்கே தான். நீங்கள் டெல்லியில் போய் பாருங்கள், பார்லிமெண்ட்டுக்குள்ளார ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்குவாங்க. வெளியில் வரும்போது நீ காரில் என்ன உன் வண்டியில் வரட்டான்னு சொல்லிட்டு பாஜக எம்பி வந்து காங்கிரஸ் எம்பியோட காரில் போவார். அங்கே அதெல்லாம் சகஜம். உள்ளே அடிச்சுக்குவாங்க. ரெண்டு பேரும் வெளில ஒன்றா உட்காந்து அந்த பார்லிமெண்ட் கேன்டீனில் எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. நான் எத்தனையோ தடவை பார்த்துருக்கேன். அங்கே அது வந்து கொள்கை ரீதியான விரோதம் தான். உங்களுக்கு எனக்கு விரோதம் இல்லை. உங்கள் கொள்கையை நான் ஏற்றுக்கல, உங்கள் தலைவரை நான் ஏற்றுக்கல, அதே மாதிரி என் கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கல, என் தலைவரை ஏற்றுக்கல, அவ்வளோதான். மற்றபடி உங்களுக்கு எனக்கு மத்தியில் பர்சனலாக என்ன தகராறு இருக்குது? இந்த தமிழ்நாட்டில் தான் இந்த அசிங்கமே இருக்குது. அவனோட பேசினேன், இவனோட பேசினேன், இதெல்லாம் ஜெயலலிதா காலத்தில் தான் இந்த கூத்தே வந்தது.
இது வந்து நிறைய பேர் அந்த கருத்தை சொல்கிறாங்க, ஜெயலலிதாவுக்கு பிறகுதான் இந்த அரசியல் கலாச்சாரம் மாறுச்சுன்னு.
அந்த அந்த இந்த அசிங்கமே, இந்த அநாகரிகமே அது அந்த அம்மாளால் தான் வந்தது.
அதுக்கு முன்னாடி இல்லை, அதுக்கு முன்னாடி அதிமுக இருக்கும்போது எம்ஜிஆர் காலத்தில் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருந்துச்சா சார்?
கலைஞர் அவர் எதிர்த்து எதிர்த்து அப்படி உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க.
தொடர்ந்து அப்போ ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. பல விஷயங்களை வந்து கலைஞர் வந்து எம்ஜிஆர் சொல்லுவார், சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது இந்த விஷயத்தை கொஞ்சம் என்ன பண்ண போகிறதா இருக்கீங்க சொல்லு அப்படிம்பாரு. நான் பார்த்துருக்கேன், கண்ணாடியை பார்த்துருக்கேன். இந்த மாதிரி அந்த மாதிரி தான் இருந்தது. வெளியில தான் அவங்க இது பண்ணாங்களே ஒழிய கலைஞர் சொன்ன பல விஷயங்கள் அந்த மாதிரி நிறைவேற்றுச்சு. இந்த அநாகரிகம் வந்து உதாரணத்துக்கு சொன்னால், தாமரக்கனி இறந்தபோது அந்த மகனை போய் அந்த இதுக்கு போகக்கூடாதுன்னு அந்த ஜெயலலிதா கூட இருந்ததுனால அந்த அம்மா அனுப்ப இல்லையே, அவரும் போகலையே, அப்பாவுக்கு ஈமக்கிரியை பண்ணுறதுக்கு போகலையே. அந்த மாதிரி ஒரு அநாகரிகமான அரசியல் அந்த அம்மா காலத்தில் தான் வந்தது.
24
சொந்த மகளுடைய கல்யாணங்களுக்கெல்லாம் போக முடியாத இதெல்லாம் அந்த அம்மா காலத்தில் தான் நடந்தது.
இதுவரை எங்களோடு இருந்த கருத்துக்களை பயந்தமைக்கு நன்றி.